திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருவாரூர் திருப்பதிகம் ஏழாம் திருமுறை, பண் புறநீர்மை. பாடிய இடம் காஞ்சி திருநகரம் கடந்தவுடன். திருச்சிற்றம்பலம். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி ஏழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரியா தென் திருஆரூர் போக்கு எந்தை பிரானாரை என்று கொள்ளெய்துவதே. நின்ற வினை கொடுமை நீங்க இரு பொழுதும் துன்று மலரிட்டு சூழுமலம் செய்து தென்றல் மணம் கமழோ தென் திரு ஆரூர் புக்கு எந்தன் மனம் குளிர என்று கொள்ளெய்துவதே. முன்னை மூதல் பிறவி மூதறியாமையினால் பின்னை நினைந்தனவும் பேதுறவும் ஒழிய சென்னல் வயல் கழனி தென் திருஆரூர் புக்கு என் உயிர்க்கில் நமுதை என்று கொள்ளைதுவதே. நல்ல நீனை பொழிய நாள்களில் ஆருயிரை கொல்ல நீனை பணவும் குற்றமும் மற்றொழிய செல்வ வயல் கழனி தென் திருஆரூர் போக்கு எல்லை மீதி தடியே நின்று கொள்ளைதுவதே. கடுவரி மாக்கடலுள் காய்ந்தவன் தாதையை முன் சுடுபொடிமை கனிந்த சோதியை வன் தலைவாய் அடுபுலியாடையனை ஆதியை ஆரூர் போக்கு இடுபலி கொல்லியை நான் என்று கொள்ளைதுவதே. சூழொளி நீர் நிலம் தீ தாழ்வழி ஆகாசம் வானுயர் வெங்கதிரோன் வன் தமிழ் வல்லவர்கள் ஏழிசை ஏழ் நரம்பில் ஓசையை ஆரூர் புக்கு ஏழுலகாழியை நான் என்று கொள்ளைதுவதே. கொம்பன நுண்ணிடையாள் கூரனை நீரணிந்த வம்பனையோ உயிர்க்கும் வைப்பினை ஒப்பமரா செம்பொனை நல்மணியை தென் திருகாரூர் புக்கு எல் பொனையில் மணியை என்று கொள்ளைதுவதே. ஆரணி நீள்முடி மேல் ஆடரவம் சூடி பாரணி வெண்தலையில் பிச்சை கொள் நச்சரவல் சேரணி தன்கழனி தென் திருகாரூர் புக்கு ஏரணியம் இறையை என்று கொள்ளைதுவதே. மண்ணினை உண்டுமிழ்ந்த மாயனுமாமலர் மேல் அண்ணலும் நன்னறிய ஆதியை மாதினோடும் திண்ணிய மாமதில் சூழ் தென் திருகாரூர் புக்கு எண்ணிய கண் குளிர என்று கொள்ளைதுவதே. மின்னெடும் செஞ்சடையான் மேவிய ஆரூரை நன்னெடும் காதன்மையாள் நாவலர் கோனூரன் பன்னெடும் சொல் மலர் கொண்டு இட்டன பத்தும் வல்லார் பொன்னுடைவில் நுலகம் நன்னுவர் புண்ணியரே. பன்னெடும் சொல் மலர் கொண்டு இட்டன பத்தும் வல்லார் பொன்னுடைவில் நுலகம் நன்னுவர் புண்ணியரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். மாமலையாள் முளைச்சுவடும் வளைத்தழும்பும் அணிந்த மதி பூமளி மார்ச்சடையாரை போற்றியருள் அதுவாக தேமலர்வார் பொழிற்காஞ்சி திருநகரம் கடந்தகழ்வார் பாமலர் மாலை பதிகம் திருவாரூர் மேல் பரவி அந்தியும் நண்பகலுமென எடுத்தார்வத்துடன் அசையாள் எந்தை பிரான் திருவாரூர் என்று கொள் எய்துவதென்று சந்த இசை பாடி போய் தாங்கரிய ஆதரவு வந்தனைய கல்பருடல் மகிழ்ந்து வழி கொள்கின்றார். திருச்சிற்றம்பலம். இறைவி அள்ளியம் பூங்கோதை அம்மை உடனுரை இறைவர் பொற்றிடம் கொண்டார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.